வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த பொறியியல் கல்லூரி மாணவர் ரமேஷ் என்பவர் தன்னுடைய நண்பர்களுடன் கோவை ஈசா யோகா மையத்திற்கு சுற்றுலா வந்திருக்கிறார். சுற்றுலா வந்த மாணவர் அங்கே குளிக்கும் போது பாதரச லிங்கத்தை வழிபட செல்லும் போது குளித்து கொண்டிருக்கும் போது அவர் மரணம் அடைந்து விட்டதாக அவருடைய நண்பர்கள் தெரிவித்தனர். இன்று கோவை அரசு மருத்துவமனையில் அங்கே அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்கனவே பாதரசத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த லிங்கத்தினால் வழிபாடு செல்வதற்காக செய்யும் போது அங்கே அவர் இறந்து விட்டதாக செய்திகள் தரப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈசா யோகா மையத்தில் பல ம மர்ம மரணங்கள் நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் யானையில் அங்கே பணி செய்த ஒருவர் யானையால் தாக்கப்பட்டு ஒருவர் பலியானதாக கடந்த ஆண்டு இங்கே கடந்த மாதம் கோவையில் அரசு மருத்துவ அனு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யானைகளுடைய வழித்தடத்தை ஆக்கிரமித்த காரணத்திற்காக பல மனித வன மோதலுக்கு காரணமாக இருக்கிற ஈசா யோகா மையத்தில் மீண்டும் சுற்றுலா வந்த ஒரு நபரே அங்கே மரணம் அடைந்திருப்பது அந்த வந்த அந்த கல்லூரி மாணவருக்கு மருத்துவ அடு மருத்துவ சிகிச்சை கூட மேற்கொள்ள மேற்கொள்ளப்படவில்லை என்று அவருடைய நண்பர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அங்கே நடைபெறுகிற அந்த பாதரச லிங்க வழிபாடு என்ன என்பதை மர்மமாகவே உள்ளது. தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் அந்த குளிக்கிற இடத்தில் ஆய்வு செய்து உள்ளபடியே அந்த பாதரசம் பாதரச லிங்கம் என்பது மருத்துவத்திற்கு எதிராக இருப்பதால், மருத்துவ குணங்களுக்கு எதிராக இருப்பதால் அந்த அந்த இடத்தை ஆய்வு செய்து அந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக இங்கே மனித வன மோதலுக்கு எதிராக இருக்கக்கூடிய இடத்தில் மீண்டும் ஒரு ஆய்வை நடத்த வேண்டும்.